Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்த மூன்று நாட்கள் நம்ம சேனல்ல என்னென்ன விஷயங்கள் செய்ய போறோம் அப்படின்றத பற்றியும் மூன்று முக்கியமான இன்ஃபர்மேஷனை நான் இந்த வீடியோ பதிவில் வந்து நான் சொல்ல போறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மூன்று நாட்கள் நம்ம யூடியூப் சேனல்ல போடக்கூடிய எந்த ஒரு வீடியோ பதிவுமே தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா ஸோ அடுத்த மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய, அதாவது அடுத்த ஆண்டு வரக்கூடிய குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஒன்னாக இருக்கட்டும், எந்த ஒரு தேர்வுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் அந்த குரூப் டூ பிலிம்ஸை வந்து ஒரு கட் ஆஃப் மார்க் ரீச் பண்ணிட்டேன், ஸோ அடுத்து நான் என்ன பண்ணணும், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் எடுக்காதவங்க என்ன விஷயத்த வந்து பண்ணணும், mains group two A group two என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம பண்ண போறோம் அப்படின்றத பற்றியும் அடுத்த மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோஸ் வந்து கொடுக்க போறோம். ஸோ அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிற இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் கிடையாது, போட்டித் தேர்வுக்கு போட்டியிடக்கூடிய அனைத்து நபர்களுக்கும். ஓகேவா? அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், ஃபுல் டைம் படிக்கலாம் இருக்கலாம், இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கலாம், சிலபஸை முடிச்சவங்களுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷனை வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ அடுத்த மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வீடியோஸ் வந்து நான் சொல்கிறேன். அடுத்த மூன்று நாட்கள் ஏன் இன்னைக்கு நைட்டே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் வர போகிறோம். ஓகேவா? இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான லைவ் இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் டிஎன்பிஎஸ்சிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஆகிறேன் சார் அப்படின்றவங்க கண்டிப்பா இந்த வீடியோ பத்தி இந்த ஜென்ரல் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பாருங்க. அதை நம்ம என்ன விஷயத்தை பத்தி சொல்ல போறோம் அப்படின்னா, அடுத்த ஆண்டு வரக்கூடிய அல்லது அடுத்து வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உண்டான, ஓகேங்களா, ஏ டு செட் டீடைல்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா சொல்ல போறோம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமுக்கு என்ன படிக்கணும் தாண்டி எக்ஸாம் பத்தின டவுட் நிறைய இருக்கு. ஓகேங்களா? அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிம்னா என்னென்ற ஒரு விஷயம் இருக்கு, சிறப்பு தமிழ்னா என்னென்னு ஒரு சில விஷயம் கேட்கறீங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா விடோ டிஸ்ட்ரிபியூட்டிவ் விடோ ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கு. அந்த சர்டிபிகேட்லேயே வந்து நிறைய பேருக்கு வந்து குழப்பங்கள் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ஏஜ் லிமிட் சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கேன், நான் எலிஜிபிளா? ஆனா ஒரு சில எலிஜிபிள் இரு எலிஜிபிளா தான் இருக்கீங்க, ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்ற விஷயத்தை கேட்டு நீ எலிஜிபிள் கிடையாது, டென்த்து வரைக்கும் தான் முடிச்சேன், ஆனா எனக்கு எக்ஸாம் என்ன நான் என்னால் எலிஜிபிள் சார் அப்படின்ற மாதிரி டவுட்ல வந்து நிறைய பேருக்கு வருது. ஓகேங்களா? அதாவது நான் டென்த்து மட்டும் தான் சார் முடிச்சிருக்கேன், நான் எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா டிகிரி முடிச்சா நிறைய பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு தான் வேலை கிடைக்குமா, எனக்கு கிடைக்காதான், இந்த மாதிரி வந்து பார்த்தா நிறைய வதந்திகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரவுது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர்களுக்கிடையே வந்து நிறைய குழப்பத்தை ஏற்படுது. ஓகேங்களா? ஸோ அப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஏ டு செட், அதாவது நான் இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு போடக்கூடிய இந்த லைவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோரை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? என்ன டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணலாம், பெண்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கும், சாட்டர்டே சண்டே வந்து வரக்கூடிய டிபார்ட்மெண்ட் என்ன, டாப் ஃபைவ் டிபார்ட்மெண்ட் என்ன, என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு ப்ரொமோஷன் எப்படிலாம் இருக்கும், அது எல்லாத்தையுமே வந்து நான் சேர்த்து சொல்ல போறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ நிறைய கூடுதலான விஷயங்கள். ஓகேங்களா? குரூப் ஃபோர் பத்தி ஏஜ் லிமிட்டு அதை பத்தி மட்டும் தான் சொல்லாம ப்ளஸ் வந்து டிபார்ட்மெண்ட் பத்தியும் ப்ரமோஷனை பத்தியும் ஒரு சில விஷயம் வந்து சொல்ல போறோம். ஸோ கண்டிப்பா இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய லைவ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வந்து அந்த நைட் வரக்கூடிய லைவ் வந்து நல்லா பாருங்க. குரூப் ஃபோர் பத்தினா உங்களுக்கு என்ன டவுட் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்லையும் தெரியப்படுத்துங்க. இதையுமே நான் வந்து சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு லைவ்ல வந்து நான் உங்களுக்கு வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ அடுத்து நாளைக்கு நம்ம என்ன விஷயம் வந்து பண்ண போறோம் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து குரூப் பிலிம்ஸ் வந்து நிறைய பேர் வந்து எழுதிருப்பீங்க. ஓகேவா? ஸோ இப்போ தான் பாயிண்ட் நம்ம முக்கியமான விஷயத்தை வந்து நான் சொல்றேன் நாளைக்கு. ஓகேவா?
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் ஒன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ குரூப் டூ பிலிம்ஸ் வந்து நிறைய பேர் வந்து எழுதிட்டு வந்திருப்பீங்க. அதில் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருக்கும். சரி, அதை நான் அடுத்து குரூப் டூக்கு படிக்கலாமா, குரூப் டூ ஏக்கு படிக்கலாமா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நான் group four or group two பிலிம்ஸுக்கு வந்து படிக்கலாமா, இல்லை வந்து ரெண்டுமே நான் வந்து கலந்து படிக்கலாமா, இல்லை வேற என்ன வேலைக்கு போகலாமா அப்படின்ற நிறைய சந்தேகத்திலே வந்து இன்னுமே வந்து நிறைய பேர் வந்து ஸோ ஒரு அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்த பிறகு ஒரு தெளிவு கிடைக்கும் பார்த்தாலும் இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயத்தாலே அந்த ஆன்சர் கீ பார்க்காம இருக்கீங்க. ஓகேவா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஆன்சர் கீயை வந்து பார்த்துருங்க. நம்மளுடைய டெலிகிராம் சேனலுமே வந்து நம்ம போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து எனக்கு என்ன மார்க் வரும்னே தெரியல சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்க் கம்மியாக வந்து மனசு கஷ்டமாயிடும் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காகவே பாதி பேர் பார்க்காம இருக்கீங்க. தயவு செஞ்சு நைட்டுக்குள்ள பார்த்துருங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்துக்கூடிய அந்த கொஷினுக்கு ஏற்ற மாதிரி நீங்க என்ன விஷயம் பண்ணணுன்றதை நான் வந்து சொல்றேன். ஓகேவா? அது கரெக்டாக இருக்கும். ஸோ நைட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிடுங்க. நாளைக்குள்ள பண்ணா கூட ஓகே தான். ஓகேங்களா? ஸோ அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிலிம்ஸ் எழுதுனவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க, நீங்க என்ன பண்ணணுன்ற விஷயத்தை பத்தின ஒரு சஜஷனை வந்து நான் கொடுக்குறேன். அந்த வீடியோ வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் இப்போதான் சார் நான் டிஎன்பிஎஸ்சிக்கு புதுசாக வரேன். இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி பிகினர்ஸ்னு ஒரு கேட்டகரி இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சின்றது ஒரு போட்டித் தேர்வு, இந்த தேர்வு எழுத நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு தாட் மட்டும் இருக்கும். பட் ஆனால் மற்றபடி மற்ற விஷயங்கள் வந்து என்ன விஷயம் பண்ணோம், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஒன் என்ன, ஸ்டெப் டூ என்ன அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்கலாம். ஸோ இப்போதான் சார் நான் படிக்க ஆரம்பிக்க போறேன், இனிமே தான் படிக்க போறேன், இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறேன். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு அந்த வீடியோ நான் வந்து நான் போஸ்ட் பண்றேன். ஸோ அந்த லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக படிக்கிறவங்க, இதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்றவங்க என்னென்ன விஷயங்களை பண்ணணும், ஸ்டெப் ஒன் என்ன, ஸ்டெப் ஒன்லேருந்து ஸ்டா ஸ்டெப் லாஸ்ட் வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணுன்றதை பத்தி சொல்ல போறோம். அதாவது பிளான் ஏலேருந்து பிளான் இசட் வரைக்கும் ஃபுல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ அப்போ நாளைக்கு லைவுமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு போடக்கூடிய வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் டே. ஓகேவா? அதாவது இன்ஃபர்மேஷன் டூ. இதில் நம்ம என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சிலபஸ். ஓகேவா? இப்போ குரூப் ஃபோருக்கு உண்டான சிலபஸ், அதை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுவோம், அந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன, அதுக்கு என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம பண்ணணும். ஏன் அப்படின்னா ஒரு எக்ஸாம் பத்தி தெரியாம அந்த எக்ஸாம் பத்தி படிக்கிறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். ஓகேவா? என்ன எக்ஸாம்னு தெரியாம படிச்சா கூட ஓகே, ஆனா எக்ஸாமுக்கு உண்டான இன்ஃபர்மேஷனை என்ன விஷயம்னு தெரியாம நம்ம படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா அந்த ஊர் பேராச்சும் நமக்கு தெரியணும். ஓகே, அதே மாதிரி ஒரு எக்ஸாம் அந்த எக்ஸாம் பத்தின டாப் டு பாட்டம் நம்ம தெரிஞ்சாதான் என்ன படிக்கணும், ஏது படிக்கணும், எப்படி படிக்கணும், எவ்வளவு படிக்கணும் முதற்கொண்டு தெரிஞ்சாதான் அந்த தேர்வில் வெற்றி அடைய முடியும். ஓகேவா? நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை படிச்சா வெற்றின்னு தெரியும், அதான் எப்படி படிக்கணும்னு தெரியாது, எங்க படிக்கணும்னு தெரியாது, எவ்வளவு படிக்கணும்னு தெரியாது. சரியா? இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் போடக்கூடிய அந்த லைவ்ல வந்து அதை நான் வந்து சொல்றேன். ஸோ நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஒன்பது மணிக்கு லைவ்ல ஸோ சிலபஸை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு என்ன விஷயங்கள் வந்து நம்ம பண்ணணும், பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அதை பற்றி வந்து நம்ம கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஓகேவா? அடுத்து தேர்ட் டே. ஓகேவா? வெள்ளி, சனி, ஞாயிறு. சண்டே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸ்டடி பிளான் கொடுக்க போகிறோம். ஓகேவா? அடுத்த த்ரீ ஹண்ட்ரட் டேஸ்க்கு உண்டான ஒரு டென் மந்த்துக்கு உண்டான பக்காவான ஒரு ஸ்டடி பிளானை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அது கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் முடிஞ்சிருக்கு. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டே கொடுக்க போகிறோம்.
ஓகேவா? சண்டே ஸ்டடி பிளான் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி படிக்கலாம். நான் அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி தான் நம்ம யூடியூப்ல வந்து வீடியோஸ் வந்து கொடுக்க போறோம். ஸோ அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்கக்கூடிய, அதாவது குரூப் ஃபோரோ குரூப் டூ எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோமோ அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேட்சுமே வந்து போட போறோம். ஓகே, பெய்டு பேட்ச் சொல்லி அந்த பேட்சும் போட போறோம். ப்ளஸ் வந்து யூடியூப்ல வீடியோஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி தான் வந்து கொடுக்க போறோம். ஓகே, பேட்சுக்கு தனி, நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அவங்களும் வந்து படிக்கிறாங்க போது அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி தாராளமாக படிக்கலாம். ஸோ அதுக்குண்டான வந்து இன்ஃபர்மேஷன் வீடியோஸையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக கொடுப்போம். ஓகேவா? ஸோ அடுத்த மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம முந்நூறு நாட்கள் பயணிக்கக்கூடிய விஷயத்தை பத்தி சொல்லக்கூடியது. ஓகேவா? ஒரு இன்டர்வல், ஒரு ட்ரைலர்னு வச்சுக்கலாமே. அடுத்த முந்நூறு நாட்களுக்கு உண்டான ட்ரைலர் தான் இந்த மூன்று நாட்கள். சரியா? இந்த மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் பயன்படுத்துங்க. நான் சொன்ன அந்த மூன்று இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த மூன்று நாட்கள் நான் போடக்கூடிய வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேவா? நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நான் வந்து சொல்லுவேன், நான் இது யாருக்குமே சொல்யூஷன் கொடுக்கல. அதே மாதிரி யாராலுமே சொல்யூஷன் வந்து கொடுக்க முடியாது. எல்லாருமே அவங்களுடைய சஜஷனை தான் கொடுப்பாங்க. அந்த சஜஷன்ல இருந்து நம்ம நமக்கான ஒரு சொல்யூஷனை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி தான் அடுத்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு சஜஷனை வந்து நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மூன்று நாட்களை வந்து புரிய வைக்கிறேன். ஸோ இந்த சஜஷனை வச்சு உங்களுக்கு உண்டான சொல்யூஷன், ஏன்னா ஒவ்வொருத்தருடைய மனநிலை அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். சும்மா நம்ம வந்து பார்த்தோன்னா இதை படி உன்னால முடியும், அதை பண்ணு இதை பண்ணு, நீ ஜெயிக்க பிறந்தவன், நீ சாதிக்க பிறந்தவன், நம்ம ஆயிரம் விஷயங்களை வந்து சொன்னாலுமே கிரவுண்ட் ரியாலிட்டி கள நிலவரம் ஒன்று இருக்கு. ஓகேவா? அதாவது அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே ஒரு விஷயத்த வந்து சொல்ல முடியும். ஓகேவா? இப்போ நான் கொடுக்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு கடையில போறோம் அப்படின்னா மெட்டீரியல் இருக்கும் பார்த்தீங்களா? துணிக்கடையில் போனோம் அப்படின்னா மெட்டீரியல் ரெடிமேட் தனியா இருக்கும். மெட்டீரியல் மெட்டீரியல் என்னன்னா அந்த பிட்டு துணி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ரெண்டு மீட்டரு நாலு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைஸுக்கு ஏற்ற மீட்டர் கொடுப்பாங்க. அப்போ நம்மள தான் போய் தைச்சுக்கணும். ஸோ நான் கொடுக்க போகிறது அதே மாதிரி தான் அந்த மீட்டர் துணி தான் நான் கொடுக்க போறேன். ஓகேவா? ஸோ இந்த இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை வச்சு உங்களுக்கான ட்ரெஸ்ஸை நம்ம தைச்சோம் பற்றி அப்போ சஜஷன், அந்த சஜஷன் தான் நான் கொடுக்க போறேன். அந்த சஜஷன்ல இருந்து அதுக்குண்டான சொல்யூஷனை நீங்க கண்டிப்பா வந்து தேர்ந்தெடுக்க முடியும். அந்த சொல்யூஷனை வந்து செலக்ட் பண்ணக்கூடிய மெத்தடையும் நான் வந்து சொல்லிடுறேன். அதை நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஆண்கள் நீங்க எந்த விதமான ஸ்ட்ரகிள் வந்தாலுமே அந்த ஸ்ட்ரகிளை பேஸ் பண்ணி அந்த ஸ்ட்ரகிளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணி உங்களுடைய சொல்யூஷனை நீங்க கண்டுபிடிப்பீங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் வரக்கூடிய தேர்வு, நெக்ஸ்ட் வரக்கூடிய குரூப் ஃபோரா அது குரூப் டூவா இருக்கலாம், எது ஒன்றா இருக்கட்டும். ஓகேவா? டென்த்து முடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு ட்ரை பண்ணுங்க. டிகிரி முடிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ டிகிரி முடிச்சுன்னா ரெண்டுத்துமே ட்ரை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது உங்களுக்கான ஒரு தேர்வு அடுத்து வரக்கூடிய தேர்வா இருக்கணும், அமையணும் அப்படின்னா அதுக்கு நீங்க இன்னிலேருந்தே உங்களுடைய விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இன்றிலேருந்தே நம்மளுடைய ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ என்னோடு சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இன்னிலேருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். என்னென்ன விஷயம் நான் சொல்றது நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ் இருக்கு. ஸோ இன்னிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நான் நாளைக்குன்னு சொன்னேன், இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கே வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ நான் என்னுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பேட்ச்லுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் கிளம்பும் ஒரு ஊருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கன்னியாகுமரிக்கு வந்து ஒரு ட்ரெயின் போகுது அப்படின்னா, அதெல்லாம் காலையில் இந்த டைம் கிளம்புது அப்படின்னா, கிளம்புறதுக்குள்ள வந்து ஏறிட்டோம் அப்படின்னா அந்த ட்ரெயின் பயணிக்கும் போது கூட நம்ம பயணிச்சிடலாம். ஓகேவா? ஜஸ்ட் நான் ஒரு ட்ரெயின் மாதிரி தான், அந்த ட்ரெயினில் வந்து பயணிக்கக்கூடிய பேசஞ்சர் தான் நீங்கள். ஓகேவா? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போக போகிறேன்னு சொல்லிட்டேன், ரூட்டும் சொல்லிட்டேன், எப்படி போக போறேன்னு சொல்லிட்டேன். அது எல்லாத்தையும் வந்து இந்த மூணு நாளில் சொல்ல போறேன். மூணு நாளில் கேட்டு அந்த ட்ரெயினில் ஏறுறவங்க ஏறலாம். ஏறினீங்க அப்படின்னா உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவேன். அது வரைக்கும் நீங்கள் கீழே எங்கேயுமே இறங்கக்கூடாது. நான் அங்கங்க ஸ்டாப்பிங்கை போடுவேன். நீங்க என்ன பண்ணக்கூடாது, சார் நான் தண்ணி குடிக்க இறங்குறேன், ஓகே, இந்த என்னது உனக்கு இருபது எனக்கு பதினெட்டு ஒரு படத்துல ஓட பார்த்தீங்கன்னா நம்மளால அந்த படமா எந்த படம்னு தெரியல, ஆமா அதெல்லாம் நினைக்கிறேன். ஆஹ் கீழே தண்ணி பாட்டில் இறங்குவாரு, அப்புறம் வந்து பார்த்தா ட்ரெயினை மிஸ் பண்ணுவார். அந்த மாதிரி யாரும் மிஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? அந்த தண்ணி குடிக்க இறங்குறேன், நான் சிப்ஸ் சாப்பிட இறங்குறேன், சாப்பாடு எல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கோச் மாதிரி எல்லாமே உங்களுக்கு டைமுக்கு கிடைக்கும். கெ- கிடைக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். ஓகேவா? உங்க வேலை டிராவல், ஜஸ்ட் டிராவல். சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை கையில் இருக்கும். ஓகேவா? இருக்குன்ற நம்பிக்கையோட படிங்க, கண்டிப்பா இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஒரு உத்வேகம் இருக்கும், ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். பா பார்த்துல நான் போன வாட்டி விட இந்த வாட்டி விட மாட்டேன். இந்த ஆரவாரம், இந்த ஒரு ஆர்வம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். அதாவது கடைசி நம்ம வந்து தேர்வு முடிகிற வரைக்கும். ஓகே, இன்ட்ரெஸ்ட்டும் இன்வால்மெண்ட்டும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நானே தேவையில்லை, நீங்களே படிச்சு வேலை வாங்கிடலாம். இன்ட்ரெஸ்ட்டும் இன்வால்மெண்ட்டும். ஓகேவா? ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ், ஒரு ப்ராப்பரான கைடன்ஸை கொடுக்க நான் தயாராக இருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இன்வால்மெண்ட்டும் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இன்வால்மெண்ட் ஆகிட்டு உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து படிப்பில் காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதுக்கு உண்டான சக்ஸஸ் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்த மூன்று நாட்கள் தெளிவாக இருங்க, சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த மூன்று நாட்கள் தான் அடுத்த முந்நூறு நாட்கள் நம்ம எப்படி பயணிக்க போறோன்ற விஷயத்தை பத்தி சொல்ல போகுது. சரிங்களா? சரி, ஓகே. நைட்டு ஒன்பது மணிக்கு லைவ் இருக்கு, மறக்காம கலந்துக்குங்க. சரிங்களா? Thank you.